Dindigul மாவட்டத்தில் உள்ள 763 முழு ரேஷன் கடைகளுக்கு கருவிழி மற்றும் பிரிண்டிங் இயந்திரம், அதற்கான பயிற்சி வகுப்புகள் ரேஷன் கடை ஊழியர்கள் பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டத்தில் 763 நேர நியாய விலைக் கடைகளில் செயல்பட்டு வருகிறது. மேலும் 272 பகுதி நேர நியாய விலைக் கடைகளும் செயல்பட்டு வருகிறது. இந்த கடைகளின் மூலமாக பயோமெட்ரிக் முறையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கைரேகை பதிவு செய்து அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை, ஜீனி போன்றவை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் வயதானவர்களுக்கு கைரேகைகள் அழிந்து போவதால் பொருட்கள் வாங்குவதில் சிக்கல் ஏற்படுகின்றன. இதனால் ஏராளமானோர் வாங்க முடியாத நிலை ஏற்பட்டன. இதனையடுத்து கடந்த வருடம் டிசம்பர் மாதம் தமிழக அரசு கருவிழி மூலம் ஸ்கேன் செய்து பொருட்கள் வழங்க எளிய முறையை கடந்த வருடம் நடைமுறைப்படுத்தியது. மேலும் நியாய விலைக்கடைகளில் பொருட்கள் வாங்கும் குடும்ப அட்டைதாரர்களின் செல்போனிற்கு SMS மூலம் என்னென்ன பொருட்கள் வாங்கப்பட்டுள்ளன, என்ன விலையில் என்ற விவரங்கள் தெரியப்படுத்தப்பட்டு வருகிறது. தற்பொழுது நியாய விலைக்கடைகளில் என்னென்ன பொருட்கள் வாங்கப்பட்டுள்ளது, அதற்கான விலை என்ன என்பது குறித்து பிரிண்டிங் இயந்திரம் மூலம் பிரிண்ட் செய்யப்பட்ட பில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு தாலுகா எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள நியாய விலைக்கடை ஊழியர்களுக்கு இயந்திரங்களை எப்படி கையாள்வது என்பது குறித்து பயிற்சி வகுப்பு இன்று 14ஆம் தேதி திண்டுக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதேபோல் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகா அலுவலகத்தில் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது.
ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு இப்போ ஃபோட்டோ எடுத்து போட போகிறோம்.
வச்சு நின்றுட்டு இருப்பாங்க. வந்து உட்காந்து பொருள் போடலாம்னு லேத் மிஷின் ஆன் பண்ணி, வெயிட் மிஷின் ஆன் பண்ணிட்டு வந்து உட்காந்த உடனே ஏற்கனவே சொன்ன மாதிரி 4G sim தான் போட்டிருக்கு. நீங்க தயவு செஞ்சு டிவைஸ் ஆன் பண்ணி கடையில, நான் எங்க சொல்ல மறந்துட்டேன், ஒரு ஸ்கேன் ஆகும்.